தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவரே, எங்கள் இதழ்களை திறந்தருளும்.
நாங்களும் உம்மை புகழ்ந்திடுவோம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
அல்லேலூயா.
கன்னி மரியாவின் பிறப்பை கொண்டாடுவோம். அவருடைய திருமகனாம் ஆண்டவராகிய கிறிஸ்துவை போற்றுவோம்.
கன்னி மரியாவின் பிறப்பை கொண்டாடுவோம். அவருடைய திருமகனாம் ஆண்டவராகிய கிறிஸ்துவை போற்றுவோம்.
அனைத்துலகோரே, ஆண்டவரை போற்றி ஆர்ப்பரியுங்கள். ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள்.
கன்னி மரியாவின் பிறப்பை கொண்டாடுவோம். அவருடைய திருமகனாம் ஆண்டவராகிய கிறிஸ்துவை போற்றுவோம்.
ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள். அவரே நம்மை படைத்தவர். நாம் அவர் மக்களாவோம். அவர் மேய்க்கும் ஆடுகளாவோம்.
கன்னி மரியாவின் பிறப்பை கொண்டாடுவோம். அவருடைய திருமகனாம் ஆண்டவராகிய கிறிஸ்துவை போற்றுவோம்.
நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள். புகழ் பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள். அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள்.
கன்னி மரியாவின் பிறப்பை கொண்டாடுவோம். அவருடைய திருமகனாம் ஆண்டவராகிய கிறிஸ்துவை போற்றுவோம்.
ஏனெனில் ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர்.
கன்னி மரியாவின் பிறப்பை கொண்டாடுவோம். அவருடைய திருமகனாம் ஆண்டவராகிய கிறிஸ்துவை போற்றுவோம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
கன்னி மரியாவின் பிறப்பை கொண்டாடுவோம். அவருடைய திருமகனாம் ஆண்டவராகிய கிறிஸ்துவை போற்றுவோம்.
உலகின் புனித முதல்வியே வாழி, உயர்வான் புகழும் அரசியே வாழி, அலைகடல்தனின் ஒளிர்மீன் வாழி, அனைவரின் அன்னையாம் கன்னியே வாழி, இனிமை மகளாய் வந்துதித்தாயே, இறையருள் நிறை கன்னியாய் ஒளிர்வாயே, தனிமலர் இறைமகன் கிறிஸ்து இயேசுவை தரணியிற் கொணர தகுந்தவள் ஆனாய். ஆண்டுகள் தோறும் கொண்டாடுகின்றோம் அரிய உன் பிறப்பின் திருவிழாவை. மாண்புடன் உலகில் நீ ஒளிர்வாயே, மாந்தருள் சிறந்த இனத்துதித்தாயே. உலகில் வாழும் நாங்கள் எல்லோரும் உயர்வான் உன்னுடன் உறைபவரானோம். அலகிட முடியா வகையினில் எம்மை ஆண்டவனோடு உறவாகிடச் செய்வாய். மூவொரு இறைவா உமக்கென்றென்றும் முடிவிலா மாட்சியும் புகழும் ஆகுக. மேவிடும் உம் உயர் அருளால் அல்லவோ மேதகு திருச்சபைக்கு அவள் அன்னை ஆயினாள். ஆமேன்.
முன்மொழி ஒன்று.
ஆபிரகாமின் வித்திலிருந்தும் யூதாவின் குலத்திலிருந்தும் தாவீதின் அடிமரத்திலிருந்தும் எழுந்தவருமாகிய மாட்சிமிக்க கன்னிமரியா பிறந்த நாள் இதுவே.
கடவுளே, நீரே என் இறைவன், உம்மையே நான் நாடுகின்றேன். நீரின்றி வறண்ட தரிசு நிலம் போல என் உயிர் உன்மீது தாகம் கொண்டுள்ளது. என் உடல் உமக்காக ஏங்குகின்றது. உம் ஆற்றலையும் மாட்சியையும் காண விழைந்து உம் தூயகம் வந்து உம்மை நோக்குகின்றேன். ஏனெனில் உமது பேரன்பு உயிரினும் மேலானது. என் இதழ்கள் உம்மை புகழ்கின்றன. என் வாழ்க்கை முழுவதும் இவ்வாறே உம்மை போற்றுவேன். கைகூப்பி உமது பெயரை ஏத்துவேன். அறுசுவை விருந்தில் நிறைவடைவது போல் என் உயிர் நிறைவடையும். மகிழ்ச்சி மிகு இதழ்களால் என் வாய் உம்மை போற்றும். நான் படுத்திருக்கையில் உம்மை நினைப்பேன். ராவிழிப்புகளில் உம்மை பற்றியே ஆழ்ந்து சிந்திப்பேன். ஏனெனில் எனக்கு நீர் துணையாயிருக்கின்றீர். உம் இறக்கைகளின் நிழலில் நான் மகிழ்ந்து பாடுகின்றேன். உம்மை நான் உறுதியாய் பற்றிக் கொண்டேன். உமது வலக்கை என்னை இறுக பிடித்துள்ளது. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆபிரகாமின் வித்திலிருந்தும் யூதாவின் குலத்திலிருந்தும் தாவீதின் அடிமரத்திலிருந்தும் எழுந்தவருமாகிய மாட்சிமிக்க கன்னிமரியா பிறந்த நாள் இதுவே.
முன்மொழி இரண்டு.
தூய கன்னிமரியா பிறந்தபொழுது உலகனைத்தும் ஒளியால் நிறைந்தது. இத்தகைய பேறு பெற்ற கன்னியை பெற்றெடுத்த அடிமரம் புனிதமும் ஆசியும் பெற்றதுவே.
நல்லதொரு செய்தியினை நான் உனக்கு சொல்லுகிறேன். இயேசு என்னை அன்பு செய்கிறார். நலமுடனே வாழ்வதற்கு காரணத்தை சொல்லுகிறேன். இயேசு என்னை அன்பு செய்கிறார். வாழ்வில் நிறைவு கண்டதற்கு காரணத்தை சொல்லுகிறேன். இயேசு என்னை அன்பு செய்கிறார். வாழ்வை மாற்றிக் கொண்டதற்கு காரணத்தை சொல்லுகிறேன். இயேசு என்னை அன்பு செய்கிறார். நம்பிக்கையில் வாழ்வதற்கு காரணத்தை சொல்லுகிறேன். இயேசு என்னை அன்பு செய்கிறார். நன்மை பல செய்வதற்கு காரணத்தை சொல்லுகிறேன். இயேசு என்னை அன்பு செய்கிறார். சூரியனே சந்திரனே சொல்லுவதை கேளுங்களே. இயேசு என்னை அன்பு செய்கிறார். வெண்ணிலவே விண்மீனே சொல்லுவதை கேளுங்களே. இயேசு என்னை அன்பு செய்கிறார். ஊர்ந்து செல்லும் உயிரினமே சொல்லுவதை கேளுங்களே. இயேசு என்னை அன்பு செய்கிறார். பறந்து செல்லும் பறவைகளை சொல்லுவதை கேளுங்களே. இயேசு என்னை அன்பு செய்கிறார். நடந்து செல்லும் கால்நடையே சொல்லுவதை கேளுங்களே. இயேசு என்னை அன்பு செய்கிறார். விரைந்து செல்லும் விலங்குகளே சொல்லுவதை கேளுங்களே. இயேசு என்னை அன்பு செய்கிறார். இயேசு என்னை அன்பு செய்கிறார்.
இயேசு என்னை அன்பு செய்கிறார்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
தூய கன்னிமரியா பிறந்த பொழுது உலகனைத்தும் ஒளியால் நிறைந்தது. இத்தகைய பேறு பெற்ற கன்னியை பெற்றெடுத்த அடிமரம் புனிதமும் ஆசியும் பெற்றதுவே.
முன்மொழி மூன்று.
தூய கன்னிமரியாவின் பிறப்பை அகமகிழ்வுடன் நாம் கொண்டாடுவோம். அவரே நமக்காக ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவிடம் பரிந்துரைப்பார்.
புதியதொரு பாடலை ஆண்டவருக்கு பாடுங்கள். அவருடைய அன்பர் சபையில் அவரது புகழை பாடுங்கள். தம்மை படைத்தவரை குறித்து இஸ்ரேலர் மகிழ்வராக. தம் அரசரை முன்னிட்டு சீயோனின் மக்கள் களி கூர்வார்களாக.
நடனம் செய்து அவரது பெயரை போற்றுவார்களாக. மத்தளம் கொட்டி யாழிசைத்து அவரை புகழ்ந்து பாடுவார்களாக. ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார். தாழ்நிலையில் உள்ள அவர்களுக்கு மீட்பளித்து மேன்மைப்படுத்துவார்.
அவருடைய அன்பர் மேன்மையடைந்து களி கூர்வராக. மெத்தைகளில் சாய்ந்து மகிழ்ந்து கொண்டாடுவாராக. அவர்களின் வாயில் இறைப்புகழ் இருக்கட்டும். அவர்களின் கையில் இருபுறமும் கூர்மையான வாள் இருக்கட்டும். அவர்கள் வேற்றினத்தாரிடம் பழி தீர்த்து கொள்வார்கள். மக்களினங்களுக்கு தண்டனை தீர்ப்பிடுவார்கள். வேற்றின மன்னர்களை விலங்கிட்டு சிறை செய்வார்கள். உயர்குடி மக்களை இரும்பு விலங்குகளால் கட்டுவார்கள். முன்குறித்து வைத்த தீர்ப்பை அவர்களிடம் நிறைவேற்றுவார்கள். இத்தகைய மேன்மை ஆண்டவர் தம் அன்பரன் அனைவருக்கும் உரித்தானது. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
தூய கன்னிமரியாவின் பிறப்பை அகமகிழ்வுடன் நாம் கொண்டாடுவோம். அவரே நமக்காக ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவிடம் பரிந்துரைப்பார்.
அருள்வாக்கு.
இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். பிரிவு பதினொன்று, இறை சொற்றொடர் ஒன்று முதல் இரண்டு வரை.
ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து தளிர் ஒன்று துளிர்விடும். அதன் வேர்களிலிருந்து கிளை ஒன்று வளர்ந்து கனிதரும். ஆண்டவரின் ஆவி அவர் மேல் தங்கியிருக்கும். ஞானம், மெய்யுணர்வு, அறிவுரைத்திறன், ஆற்றல், நுண்மதி, ஆண்டவரை பற்றிய அச்ச உணர்வு இவற்றை அந்த ஆவி அவருக்கு அருளும்.
சிறுமறுமொழி.
மரியா பிறக்கும் முன்பே ஆண்டவர் அவரை தேர்ந்து கொண்டார்.
மரியா பிறக்கும் முன்பே ஆண்டவர் அவரை தேர்ந்து கொண்டார்.
தம் சொந்த உறைவிடத்திலேயே ஆண்டவர் அவரை குடியிருக்கச் செய்தார்.
மரியா பிறக்கும் முன்பே ஆண்டவர் அவரை தேர்ந்து கொண்டார்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாகுக.
மரியா பிறக்கும் முன்பே ஆண்டவர் அவரை தேர்ந்து கொண்டார்.
செக்கரியாவின் பாடல். முன்மொழி.
கடவுளின் கன்னித்தாயே, உம் பிறப்பு உலகனைத்திற்கும் மகிழ்ச்சியை அறிவித்தது. ஏனெனில் உம்மிடமிருந்தே நீதியின் கதிரவன் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து உதயமானார். இவரே சாபத்தை ஒழித்து ஆசியை கொணர்ந்தார். சாவை அழித்து எமக்கு நிலை வாழ்வை அளித்தார்.
இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம். ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார்.
தம் தூய இறைவாக்கினர் வாயினால் தொடக்கம் முதல் அவர் மொழிந்தபடியே அவர் தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமையுடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்றச் செய்தார். நம் பகைவரிடமிருந்தும் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியிலிருந்தும் நம்மை மீட்பார்.
அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகிய ஆபிரகாமுக்கு அவர் இட்ட ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார். இவ்வாறு நாம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார்.
குழந்தாய், நீ உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய். ஏனெனில் பாவ மன்னிப்பால் வரும் மீட்பை அவர் தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வாய்.
இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு ஒளி தரவும், நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்கச் செய்யவும், நம் கடவுளின் பரிவுள்ளத்தாலும் இரக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
கடவுளின் கன்னித்தாயே, உம் பிறப்பு உலகனைத்திற்கும் மகிழ்ச்சியை அறிவித்தது. ஏனெனில் உம்மிடமிருந்தே நீதியின் கதிரவன் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து உதயமானார். இவரே சாபத்தை ஒழித்து ஆசியை கொணர்ந்தார். சாவை அழித்து எமக்கு நிலை வாழ்வை அளித்தார்.
மன்றாட்டு.
கன்னி மரியாவின் வழியாக பிறக்க திருவுளமான நமக்கு விடுதலை அளிப்பவரின் பெருமையை நாம் பறைசாற்றுவோமாக. நம் வேண்டுதல்களை அவர் கேட்டருள்வார் என்ற நம்பிக்கையோடு மன்றாடுவோம்.
ஆண்டவரே, உமது அன்னை எங்களுக்காக பரிந்து பேசுவாராக.
நீதியின் கதிரவனே, அமல உற்பவியான கன்னிமரியாவில் உமது நாளை உதயமாகச் செய்தீர். உமது திருமுன்னிலையின் பேரொளியில் நாங்கள் நடக்க உதவியருளும்.
ஆண்டவரே, உமது அன்னை எங்களுக்காக பரிந்து பேசுவாராக.
என்றும் வாழும் வார்த்தையே, மரியாவின் உயிருள்ள சதையில் நீர் ஓர் உறைவிடத்தை இப்புவியில் கண்டுகொண்டீர். பாவக்கரையிலிருந்து விடுதலை பெற்ற எங்கள் உள்ளங்களில் என்றும் தங்கியருளும்.
ஆண்டவரே, உமது அன்னை எங்களுக்காக பரிந்து பேசுவாராக.
எங்களுக்கு விடுதலை அளிப்பவரான கிறிஸ்துவே, நீர் இறக்கும்போது அருகில் உம் தாயும் இருக்க வேண்டுமென திருவுளம் கொண்டீர். அவரது பரிந்துரையால் நாங்களும் உமது பாடுகளில் பங்கு பெறுவதில் மகிழ்வோமாக.
ஆண்டவரே, உமது அன்னை எங்களுக்காக பரிந்து பேசுவாராக.
அன்பு நிறை விடுதலை அளிப்பவரே, சிலுவையில் நீர் தொங்கிய போது உம் தாய் மரியாவை யோவானுக்கு தாயாக கொடுத்தீர். எங்களது நல் வாழ்க்கையால் நாங்கள் அவரது பிள்ளைகள் என்பதை வெளிப்படுத்துவோமாக.
ஆண்டவரே, உமது அன்னை எங்களுக்காக பரிந்து பேசுவாராக.
நமது புகழ்ச்சியையும் மன்றாட்டுக்களையும் ஆண்டவருடைய இறைவேண்டலால் உறுதிப்படுத்துவோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
மன்றாடுவோமாக.
ஆண்டவராம் கடவுளே, பேறு பெற்ற கன்னிமரியா உம் மகனை பெற்றெடுத்த போது எங்கள் மீட்பின் நாள் உதயமானது. அவருடைய பிறப்பு நாளை கொண்டாடும் எங்களுக்கு உமது அருளையும் அமைதியையும் வழங்குவீராக.
உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் கடவுளாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் மகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.